தெரிய தெரிந்தும் தெரிவில்லாதாரை பிரிய பிரியுமாம் நோய். நாம் மோகனோட சேர்ந்ததுக்கான காரணம் முதல் வரி, பல பேரோட சேராததுக்கு காரணம் ரெண்டாவது வரி. இங்க பல பேர் ரவிக்குமார் நாள்லாம் வந்து எங்களுக்கு கிடைச்ச சந்தோஷமான நாட்களா தான் நினைச்சிட்டு இருக்கோம் மோகன் கூட ஸ்பெண்ட் பண்ணது. ஏன்னா மோகனை இந்த மேடைக்காக நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். அந்த குவாலிட்டி ஆஃப் அ பர்சன் இருக்கு இல்லையா, அது வந்து அவர் எழுதின டிராமாவை விட பெருசு. ஏன்னா ஒண்ணுமே பேச மாட்டோம், ரெண்டு மூணு வார்த்தை வரும். அதுக்கப்புறம் இவன் வந்து என்ன சொல்றான்னா என்ன சொல்றான் அப்படின்னாரு. ஒரு வார்த்தை தான் சொல்லியிருப்பார், ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவோம். அவருக்கு தெரியும் அடுத்து எங்க போகும் இதுன்னு. நானும் வந்து கிடைச்சிட்ட அப்படின்னாரு. அந்த பஞ்ச் லைனை சொன்னதும் புது வண்டி வாங்கி அவர் கூட்டின்னு போயிருந்தார் சார். இவர் கொட்டுன்றாரு, நிறுத்தி துப்பணும்னாரு. இல்ல பேசிருக்கோம் அப்படியே பேசலான்னு. இவர் சிரிப்பு வந்ததுல கண்ணாடி இறக்கி துப்பிட்டாரு. கீழே இறங்கி அவர் வண்டியா என் வண்டியா ஞாபகம் இல்லை, அவர் வண்டியா என் வண்டியா என் வண்டி தான். அப்படியே சிறுத்தை புலி மாதிரி ஆக்கிட்டாரு. கொஞ்சம் சிவப்பு கலர்ல இருந்தோம் வெளியில பூரா வண்டியில வேகமா வந்துட்டு இருந்த ஈசிஆர் ஈசிஆர் ரோட் மேல யார் யார் மேல பட்டதோ தெரியாது, அது வண்டி நாசம் அன்னைக்கு. ஆனா எனக்கு it was worth அந்த disaster was worth it because we got the climax scene where அந்த நாசர் கேரக்டர் அந்த பாய் வந்து தற்கொலை பண்ணிப்பேன்னு தீக்குச்சி வச்சிருப்பாரு. இந்த அம்மா திறந்து காட்டும். ஐயா சாரி தாய்மார்கள்.